Hello friends, welcome back to Mouni Media. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நம்ம ஒரு மூவியோட ஸ்கிரிப்டில் எது இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் யோசித்து ஒரு படத்தை எப்படி டைரக்ட் பண்ணி மக்களுக்கு கொடுத்தா கான்செப்ட் புரியும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி பல வெரைட்டியான மூவிஸை டைரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கிற நம்ம Karthik Subbaraj அவர்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மெயினாக நம்ம இவர் என்னென்ன படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு, அந்த படங்களில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு தெரியும், அதே மாதிரி ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு சில படங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு போயிடலாம். முதல்ல இவரை பற்றின ஒரு டீட்டெயில்ஸை பார்த்துட்டு போயிடுவோம். இவர் வந்து நம்ம மதுரையில் பிறந்து வளர்ந்த ஒரு தமிழ் பையன்தான். இவர் வந்து சின்ன வயசுலேயே தேட்டருக்குலாம் போய் மூவிஸ்லாம் பார்ப்பாராம். அதுவும் தமிழ் மூவிஸ்லாம் கிடையாதான், இங்கிலீஷ் மூவிஸ் தான் வந்து பார்ப்பாராம். அப்படி இவர் வந்து படங்களை பார்க்கும்போது இவருக்கு வந்து அப்போவே வந்து சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. இவருக்கு மட்டுமே சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாதாம்மா, இவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களுமே வந்து எல்லா மூவிஸுமே வந்து என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்களாம். அவங்களுக்குமே வந்து சினிமானா பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஸ்கூல் படிப்பை முடிச்சதுமே வந்து விஸ்காம் சேரணும் அப்படின்னு தான் வந்து வீட்டில் கேட்டிருக்காரு. ஆனால் வீட்டில் வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்காங்க. அங்கேயும் போய் இவர் தன்னோட சினிமா கெரியரை விட்டப்பாடில்லை. அந்த காலேஜில் நடக்கிற கல்ச்சுரல்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் இது எல்லாத்துலேயும் வந்து இவரோட பங்களிப்பு எப்பவுமே இருக்குமாம். ஏதாச்சும் கவிதை, மைம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இவர்கிட்ட தான் வந்து கேட்பாங்களாம். இவர் தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாராம். இப்படி இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டே இதையுமே வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் சடனாக வந்து ஒன்று யோசிச்சிருக்காரு, நம்ம இதுலேயே இருந்துட்டா எதுவுமே தெரிஞ்சுக்காம போயிடுவோம், க்ரோத்தே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ரிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து யோசிச்சிருக்காரு. இதை பற்றி அவரோட ஹெச்ஆர் கிட்டயுமே வந்து சொன்னப்ப 2 months வந்து நோட்டீஸ் பீரியட்ல ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்குமே இவர் வந்து ஓகே சொல்லிட்டு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு இருந்திருக்காரு. இவர் வேலையை விட போறேன்னு சொன்ன அதே நாளில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சடனாக இவர்கிட்ட சொல்லாம மொத்தமாக வந்து இவரோட இது எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவர் நாளைய இயக்குனர் ப்ரோக்ராம்ல வந்து கலந்துட்டு இருக்காரு. அந்த ப்ரோக்ராம்ல வந்து அவர் காட்சி பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிமை டைரக்ட் பண்ணி டைட்டிலும் வின் பண்ணிட்டாரு.
Karthik Subbaraj அவர்கள் பார்த்திங்கன்னா அந்த நாளைய இயக்குனர் ப்ரோக்ராமில் வின் பண்ணதுக்கு காரணமாக யாரை சொல்லியிருக்காருன்னா, காக்கா முட்டை படத்தை டைரக்ட் பண்ண மணிகண்டன் அவர்களும் பிரேமம் படத்தை டைரக்ட் பண்ண அல்போன்ஸ் புத்திரன் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவங்க தான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம படங்களை வந்து டைரக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வந்திருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இதை பற்றின ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சினிமா பற்றின கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அதுவுமே இவருக்கு செட் ஆகலை. அப்போ தான் ஒரு 1 டே ஒர்க் ஷாப் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சினிமா பற்றின டீட்டெயில்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளுக்குள்ளே இருக்கிற க்ரியேட்டிவிட்டியை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தவும் ஒரு ஒர்க் ஷாப். இதில் வந்து இவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்போ தான் இவருக்கு வந்து சஞ்சய் நம்பியார் அப்படிங்கிறவர் வந்து பழக்கமாகியிருக்காரு. அவர் மூலியமாக தான் இவர் வந்து நிறைய சினிமா பற்றின விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டாரு. ஸோ இப்படி இவர் ஃபிலிம் மேக்கிங் பற்றின எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சாரு. அதுதான் ஜிகிர்தண்டா அப்படிங்கிற படத்தோட ஸ்கிரிப்ட்.
முதல்ல இந்த படத்தை தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ் கிட்டலாம் போய் கேட்டிருக்காரு. ப்ரொடியூசர்ஸ் தேடி போய் இவர் 2 வருஷம் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த 2 வருஷம் வேஸ்ட் ஆனதுக்கு காரணமாக இவர் என்ன சொன்னார்னா, பல ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லாமல் ரிஜெக்டும் பண்ணாமல் நிறைய நாள் வந்து காக்க வச்சிருக்காங்க, அதுதான் வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இவர் CV Kumar அப்படிங்கிறவர் வந்து மீட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, இந்த ஜிகர்தண்டா படத்தை வந்து டைரக்ட் பண்ணா நிறைய வந்து ஃபினான்ஷியலாக செலவாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால நீங்கள் வந்து வேற மூவியோட ஸ்கிரிப்டை எழுதிட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் வந்து இவர் எழுதுனது பீட்சா அப்படிங்கிற மூவியோட ஸ்கிரிப்ட். இந்த 2012 ரிலீஸ் ஆன பீட்சா படத்துக்கு CV Kumar அவர்கள் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த படமா வந்து அவருக்கு மாறிச்சு. அதுக்கப்புறமா இவர் ஃபர்ஸ்ட் எழுதின மூவியோட ஸ்கிரிப்டான ஜிகர்தண்டா படத்தை வந்து டைரக்ட் பண்றதுக்காக வந்து ரெடி ஆயிட்டாரு. இந்த ஜிகர்தண்டா படத்துக்கு எஸ் கதிரேசன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படமுமே வந்து அவருக்கு ஒரு வெற்றி படமா வந்து மாறுச்சு. இந்த ஜிகர்தண்டா படத்தோட கான்செப்டை பத்தி பலரும் வந்து பல கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த படத்துல வர அசால்ட் சேது அப்படிங்கிறது வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்களை வந்து குறிக்குது. At the same time Karthik சுப்புராஜுமே வந்து மீன் பண்ற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்துல தயாரிப்பாளர்களை மோசமா சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்டுமே வந்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த படத்தை டைரக்ட் பண்ண கார்த்திக் சுப்புராஜுக்குமே வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசரான கதிரேசன் அவர்கள் கூட ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் நடந்திருக்கு, அதனால தான் வந்து அவர் இந்த மாதிரிலாம் இந்த படத்தில் எடுத்திருக்காரு அப்படின்னுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கார்த்திகே இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிட்டாரு. சித்தார்த் அவர்கள் வந்து அவர் நடித்த எல்லா படங்களையும் வந்து பக்கத்து வீட்டு பையன், சாக்லேட் பாய் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தில் வந்து அவர் லீட் ரோலை பண்ணுற மாதிரியான சீன்ஸ் தான் இருக்கும். அதை வந்து இவர் ரொம்ப லைக் பண்ணி பண்ணியிருக்காரு. இவர் மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோயினான லக்ஷ்மி மேனனுமே வந்து இவங்களுமே இந்த படத்தில் அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்காங்க. அண்ட் இவங்களோட நம்ம பாபி சிம்ஹாவையும் பற்றி சொல்லி ஆகணும். இவருமே வந்து சூப்பராக நடிச்சிருப்பார் இந்த படத்தில். இந்த படத்தில் நடிச்சதுக்காக இவர் வந்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்கான நேஷ்னல் ஃபிலிம் அவார்டுமே வந்து வாங்கியிருக்காரு. இந்த படத்தை வந்து 2006 சவுத் கொரியாவில் ரிலீஸ் ஆன எ டர்ட்டி கார்னிவல் அப்படிங்கிற ஃபிலிமை வந்து இன்ஸ்பயர்டாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தை தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா இப்படி பல லாங்குவேஜஸ்லையுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து Karthik Subbaraj அவர்களுக்கு ஒரு ஹிட் கொடுத்த படமாக வந்து மாறிடுச்சு. முதல்ல இவர் இந்த ஜிகர்தண்டா படத்தோட ஸ்கிரிப்டை வந்து நம்ம லாரன்ஸ் அவர்கள்கிட்ட தான் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து அந்த டைம்ல பிஸியாக இருந்ததால இதை பற்றி வந்து கண்டுக்கல. இந்த ஜிகர்தண்டா படம் வந்து பயங்கர ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அவரே வந்து கால் பண்ணி வேற ஏதாவது படம் இருந்தால் சொல்லுங்க, நான் நடிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து 2016 இரவி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா, விஜய் சேதுபதி, பாபி சிம்ஹா, அஞ்சலி இப்படி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து மக்கள்கிட்டயுமே வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸாக தான் வந்து வாங்கியிருந்துச்சு. 2018 இவர் மெர்க்குரி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் வந்து ஒரு ஹாரர் சைலண்ட் த்ரில்லர் படமாக வந்து இருந்திருக்கு. ஆனால் இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. இந்த படத்தில் வந்து டைலாக்ஸ் எதுவுமே வராது. டைலாக்ஸ் இல்லாத ஒரு படம்.
2019 நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவாக நடித்து ரிலீஸ் ஆன பேட்டா அப்படிங்கிற படத்தை வந்து நம்ம Karthik Subbaraj அவர்கள் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் வந்து அவருக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படமாக வந்து மாறிடுச்சு. நம்ம Karthik Subbaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர தலைவர் ஃபேன். சூப்பர் ஸ்டார் அவர்களே இவரோட படத்தில் நடிக்கும்போது இவர் வந்து இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாரு. நான் அவரோட தீவிர ஃபேன், அதனால் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
2020 புத்தம்புது காலை அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வெப் சீரிஸில் மிராக்கல் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் இவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம தனுஷ் அவர்கள் லீட் ரோல் பண்ணி நடிச்சிருந்த 2021 ரிலீஸ் ஆன ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற படத்தை வந்து இவர் டைரக்ட் பண்ணார். இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் தான் நம்ம மலையாள ஆக்டரான ஜோஜு ஜார்ஜுமே வந்து அறிமுகமானார். இந்த படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படமாக இருந்திருக்கு. இந்த படத்தில் வந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்ன ரீசனே தெரில, இந்த படம் வந்து நம்ம Karthik Subbaraj அவர்களுக்கு வெற்றி படமாக இல்லாமல் போயிடுச்சு.
நவரசா அப்படிங்கிற ஒரு ஆந்தாலஜி ஃபிலிம்லையுமே வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேரக்டர்ஸ் கிட்ட வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதில் நம்ம Karthik Subbaraj அவர்களும் ஒருத்தர். இந்த நவரசா வெப் சீரிஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. அண்ட் நெக்ஸ்ட் 2022 திரும்பவும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக மகான் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் நம்ம சியான் விக்ரம் அண்ட் அவரோட பையன் துருவ் விக்ரம் இப்படி நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகலை. இது ஒரு ஃப்ளாப் மூவியாக வந்து அவருக்கு மாறிடுச்சு. அடுத்ததாக இவர் 2023 ஜிகிர்தண்டா XX அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் நம்ம லாரன்ஸ் அவர்கள் தான் நடிச்சிருந்தாரு.
ஏன்னா லாரன்ஸ் அவர்கள் ஜிகிர்தண்டா மூவி ரிலீஸ் ஆனப்பவே இவர்கிட்ட கேட்டிருந்தாரு நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால இந்த படத்தோட பார்ட் 2வா இந்த ஜிகிர்தண்டா XX படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துலையுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங்காக கொடைக்கானலில் ஒரு வில்லேஜில் ரோட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பிரிட்ஜுமே வந்து கட்டியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக ஒரு சோஷியல் ஒர்க்கை வந்து இந்த படத்தில் வந்து அவங்க அந்த கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடைசியாக இவர் டைரக்ட் பண்ணியிருக்கிற ரெட்ரோ அப்படிங்கிற படம் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி இவர் ப்ரொடியூசராக ஒரு சில படங்களை வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஸ்டோன் பெஞ்ச் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியும் வச்சிருக்காரு.
Karthik Subbaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா டேரக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு. தமிழ் படங்கள் மட்டும் இல்லாமல் தெலுங்கு படங்களுக்குமே இவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. 2016 இவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்படி இவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களை ஒரு சில ஃபேமஸான படங்களை மட்டும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து 2017 ரத்னகுமார் அவர்கள் டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆன மேயாதமான் அப்படிங்கிற படத்துக்கு வந்து இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் நம்ம வைபவ் அவர்கள் தான் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி 2020 கீர்த்தி சுரேஷ் ஹீரோயினாக நடிச்சு ஈஸ்வர் அவர்கள் டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆன பெங்குயின் அப்படிங்கிற படத்துக்குமே இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு பக்கம் இப்படி டைரக்டராக கலக்கிட்டு இருக்காரு. இவரோட அப்பாவுமே வந்து ஒரு சில படங்கள்ல நடிச்சிருக்காரு. முண்டாசுப்பட்டி, கபாலி அப்படிங்கிற படங்கள்லாம் வந்து இவரோட அப்பா நடிச்சிருக்காரு. இவர் தன்னோட பையனை பத்தி ஒரு விஷயத்த வந்து பதிவு செஞ்சிருக்காரு. எங்க ஃபேமிலியில யாருமே வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இல்லை, இவன் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கான். ஸோ எனக்கு ரொம்ப ப்ரௌடா ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ என்ன யாராச்சும் பார்த்தா கார்த்திக் சுப்புராஜோட அப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்னோட பையன் எங்களை பெருமைப்படுத்தியிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ரீசெண்டாக ஒரு கான்ட்ரவர்சியுமே பேசப்பட்டது. அது என்னன்னா, இந்த கேம் சேஞ்சர் படத்தோட ஸ்கிரிப்டை பற்றி தான். சங்கர் அவர்கள் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் கொண்ட மூவியை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட வந்து ஸ்கிரிப்டை கேட்டிருக்காரு. அப்போது இந்த விஷயம் தெரிஞ்சு Karthik Subbaraj அவர்கள் வந்து அவர் எழுதியிருந்த ஒரு ஸ்கிரிப்டை வந்து இவர் கொடுத்துட்டாரு. அவர் ஏன் கொடுத்தாரு அப்படின்னா, அந்த ஸ்கிரிப்டில் இருக்கிற கேரக்டர்ஸ்லாம் வந்து பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தால் தான் இந்த படம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக அவரால் பண்ண முடியாது. ஸோ இவர்கிட்ட கொடுத்தா இவர் நல்லா பண்ணுவார் அப்படிங்கிறதுக்காக வந்து ஸ்கிரிப்டை சங்கர் அவர்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. மற்றபடி வேற எதுவும் ரீசன் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அதே மாதிரி இவரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசரான CV குமாரை பற்றி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. CV Kumar மட்டும் அன்னைக்கு இவரோட படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணாமல் போயிருந்தா இவர் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இன்ட்ரடியூஸ் ஆக இன்னும் பல வருஷம் ஆகியிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கு பெரிய thanks அப்படின்னு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு படங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை வந்து அதிகமாச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் டைரக்ட் பண்ற படங்களை பத்தி சிலர் சில கமெண்ட்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. இவர் எந்த படங்களை டைரக்ட் பண்ணாலும் அந்த படத்துல வந்து கேங்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே இவர் ஒரு ரிப்ளை சொல்லியிருக்காரு. நான் டைரக்ட் பண்ணுற படங்களில் கேங்ஸ்டர் சீன்ஸ் இருக்கும், ஆனால் அது வந்து எல்லா படங்களுமே இருக்காது. எல்லா படங்களுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக மிக்சடாக லவ், எமோஷன், ஆக்ஷன் இந்த மாதிரி கலந்து தான் இருக்கும் அப்படின்மே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இவர் கடைசியாக டைரக்ட் பண்ணியிருக்கிற ரெட்ரோ படத்தோட டீசருமே வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த படத்தில் ஆக்ஷன் இருக்குமா கேங்ஸ்டர் இருக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு தான் இந்த டீசர் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு Karthik Subbaraj அவர்கள் டைரக்ட் பண்ண படங்களில் எந்த படங்களோட கான்செப்ட் வந்து நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதாங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க எங்கள் Mouni Media சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.